ரெண்டு பெண் குழந்தைகள் ப்ரோக்கு. ஸோ அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரென்த்து கிடைக்கணும். ரொம்ப நல்ல மனிதர், ஏன் இவ்வளோ சீக்கிரம் விட்டு போனாருன்னு தெரியல.
எனக்கு நீ கடமை செய்ய வேண்டிய கடன் இருக்க உனக்கு நான் கடமை செய்வதாக காலம் தண்டித்து விட்டதே.
டேட்டே கேட்க மாட்டேன் மனோஜ் கிட்ட மட்டும். இப்போ எல்லா நாளும் ஃப்ரீயாக வச்சுக்க, நான் ஒரே ஷெட்யூலில் தான் முடிச்சிருவேன்.
நான் இங்கே வரத்துக்கே தயங்கிட்டே இருக்கேன். என்னன்னா, இங்கே வந்து இந்த விஷயத்தை எப்படி நம்ம சமாளிக்கிறது, எப்படி நம்ம அவருக்கு ஆறுதல் சொல்றது. ஒரு மகனுடைய இழப்புங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை.
பாரதி ராஜா அவர்களுடைய அந்த திரை பயணத்தின் துவக்கத்திலேயே உங்கள் பாசத்திற்குரிய பாரதி ராஜா பேசுகிறேன் என்றுதான் அவர் தன்னுடைய குரலை ஆரம்பிப்பார்.
ஐயா அவர்கள் இதிலிருந்து வேகமா மீண்டு வரணும் அப்படிங்கறத எங்களுடைய பிரார்த்தனை.
ஒரு வெள்ளந்தியான அன்புக்கு சொந்தக்காரர். அவர் பெரும் கனவு இயக்குனர் ஆகணும் அப்படிங்கிறது. வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல உயரத்தில் தூக்கி பிடிக்கணும்னு நினச்சாங்க. ஆனால் இவ்வளோ சீக்கிரம் வந்து இயற்கை வந்து அவரை இப்படி ஒரு பேர் இழப்பு ஏற்படுத்துங்கிறது தெரியாது.
I don't have words to say. எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. அந்த அளவுக்கு பசங்க பாவம். எல்லாத்துக்கும் மேலே பாரதி ராஜா சார் ரொம்ப ரொம்ப வெரி ரொம்ப ப்ரோக்கனாக இருக்காரு. இந்த ஃபேமிலிக்கு கடவுள் தான் ஸ்ட்ரென்த் எல்லாம் கொடுக்கணும்.
மனோஜ் கே பாரதி ப்ரோ இன்றைக்கி நம்ம கூட இல்லை. ரொம்ப ரொம்ப வருந்தத்தக்க ஒரு நிகழ்வு. எல்லாரோடையும் ரொம்ப ஒரு பெரிய இடத்து பிள்ளை மாதிரிலாம் இல்லாமல் அவர் ரொம்ப அன்பாக எல்லாரோடையும் பழகக்கூடியவர். நாங்களாம் ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கோம். அப்பப்போ நிறையா மெசேஜ்கள் ஷேர் பண்ணிப்போம். இப்போ அவருடைய ஒரு வாய்ஸ் மெசேஜெல்லாம் எடுத்து கேட்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. சாரை, பாரதிராஜா சாரை பார்க்கவே முடியல. அவ்வளோ தளர்ந்து போய் இந்த ஏஜில் பாவம் அவரால் ஒரு நிற்க கூட முடியல. இந்த சுச்சுவேஷனில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரெண்டு பெண் குழந்தைகள் ப்ரோக்கு. ஸோ அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரென்த்து கிடைக்கணும். ரொம்ப வருந்தத்தக்க ஒரு நிகழ்வு தான். ரொம்ப நல்ல மனிதர், ஏன் இவ்வளோ சீக்கிரம் விட்டு போனாருன்னு தெரியல. ஸோ பாரதிராஜா சாருக்கு ஒரு ஸ்ட்ரென்த்து கிடைக்கணும்.
சார், மனோஜ் அவர்கள் உங்களிடம் கடைசியாக பகிர்ந்த விஷயங்கள் ஏதாவது இருக்குங்களா சார்?
நன்றி. நிறையா நாங்கள் பர்சனலாக இல்லைனாலும் குரூப்பில் நிறையா பேசிப்போம், நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். ஸோ அதை திருப்பி அந்த வாய்ஸ் மெசேஜெல்லாம் கேட்கும்போது அவ்வளோ மனிதருக்கு நேற்று நான் இதுலேருந்து திருப்பி ரெண்டு மூணு வாட்டி கேட்டோம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
சினிமா ரீதியாக ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கீங்க.
மடமாக ஒர்க் பண்ணதில்லை. நான் ஒரு குரூப்பில் இருக்கிறது ஃபங்க்ஷனில் பார்க்கும்போது பேசிப்போம். ஆனால் ரொம்ப நல்ல ஒரு ரொம்ப க்ளோஸாக பழகுவார். அவ்வளோ பெரிய ஒரு மனிதராக காட்டிக்கவே மாட்டார். அவ்வளோ க்ளோஸாக பழகுவார்.
மனோஜ் அவர்கள் தங்கமான மனிதர். வெள்ளாந்தி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அவர் தான். அவர் ஒரு சூதுவாது இல்லாதவர். ஒருவேளை சூதுவாது இருந்தாக்க மிகப்பெரிய உச்சத்தை அடைஞ்சிருப்பாரோ என்னவோ தெரியல. அவர் பாரதி ராஜா சார், அவர் பெற்றெடுத்த பிள்ளை ஒரு ஒரு ஈ எறும்புக்கு கூட ஒரு தீங்கு நினைக்காதவர். அந்த மனோஜுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை அப்படின்றது மனசுக்கு ரொம்ப துயரமாக தான் இருக்குது.
யாரும் யாருக்கும் ஆறுதல் சொல்ல முடியாத ஒரு சோகம் நிகழ்ந்திருக்கிறது. மனோஜ் என்ற இளைஞன் மறைந்திருக்கிறான்.
பாரதி ராஜா என்ற முதியவர் தேற்ற முடியாமல் தவிக்கிறார். ஓர் இளைஞன் மறைந்த சோகமும் ஒரு முதியவர் தேற்ற முடியாத சோகமும் இன்று நிகழ்ந்திருக்கின்றன. மனோஜ் ஒரு நல்ல கலைஞன். தன் வாழ்க்கை முழுவதும் கலை கனவுகள் கண்டு கொண்டிருந்த இளைஞன். அவரது மரணம் சற்றும் எதிர்பாராதது. பாரதி ராஜாவின் பாதி உயிராக திகழ்ந்த மனோஜ் பாதி வயதிலேயே காலமாகிவிட்டது எங்களுக்கு கண்ணீரை தருகிறது. பாரதி ராஜாவின் சோகம் மிகப்பெரியது. மகனே, எனக்கு நீ கடமை செய்ய வேண்டிய கடன் இருக்க உனக்கு நான் கடமை செய்வதாக காலம் தண்டித்து விட்டதே என்ற சோகத்தில் அவர் துடிப்பதை என்னால் உணர முடிகிறது. இந்த சோகத்திலிருந்து நாம் சில பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. ஒவ்வொரு பிறப்பும் ஏதோ ஒன்றை கற்றுக்கொள்ள வருகிறது. ஒவ்வொரு இறப்பும் ஏதோ ஒன்றை கற்றுக் கொடுத்து விட்டு போகிறது. மனோஜின் மரணம் கற்றுக் கொடுக்கிற செய்தி ஒன்று உண்டு என்றால் இதைத்தான் நான் கருதுகிறேன். கலைஞர்கள் தங்கள் உடலை கவனித்துக் கொள்ள வேண்டும். மனோஜின் மரணம் நமக்கெல்லாம் கற்பித்து விட்டு சென்றதாகவே நாம் கருத வேண்டியிருக்கிறது.
அகால மரணம் அப்படின்றது தான் ஏற்றுக்கவே முடியல. உடம்பு சரியில்லாமல் கொஞ்ச நாள் இதுவாக இருந்து அப்படி இப்படின்னு சொன்னால் கூட மரணம்ன்றது ஏற்றுக்க முடியாது தான். ஆனால் எல்லாருக்கும் நிகழ்வு தான். ஆனால் நமக்கு தெரிஞ்சவங்க அப்படின்னும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சமுத்திரம் படத்தில் அப்படி இவர்கிட்ட மட்டும் நான் டேட்டே கேட்க மாட்டேன், மனோஜ்கிட்ட மட்டும். இப்போ எல்லா நாளும் ஃப்ரீயாக வச்சுக்க நான் ஒரே ஷெட்யூலில் தான் முடிச்சிருவேன். கவுண்டமணி சார் பிஸியாக இருக்கார், அந்த பக்கம் செந்தில், இந்த மாதிரி சரத்குமார் இவங்கெல்லாம் பிஸியாக இருக்கனால இவர்கிட்ட மட்டும் டேட்டே பல்காக வாங்கி வச்சுட்டு அதை ஷூட்டிங்கில் ஷூட்டிங் டேஸ் எல்லாம் மறக்கவே முடியாது. அப்போ தான் கர்நாடகாவில் வந்து ஒரு பிரச்சனையில் ஒரே அடிதடி நடந்தது. ஸோ அந்த இன்சிடென்ட்ஸ் எல்லாம் நைட்டு பூரா எனக்கு அந்த தாட்ஸ் தான். அவர் நடித்தது, இது பண்ணது, ஃபைட் பண்ணது, அந்த எண்டு சீனில் தங்கச்சிக்கிட்ட பேசுகிறது, இதே தாட்ஸ் தான் எனக்கு. ரொம்ப நல்ல ஒரு இது. அந்த படத்தில் வந்து அவர் ஷீல்டு வாங்கினார் கமல் சார்கிட்ட. அதாவது அந்த படத்துக்கான ஒரு ஹண்ட்ரட் டேஸ் ஃபங்க்ஷனில் கமல் சார் வந்து எல்லாருக்கும் ஷீல்டு வாங்கினார். சார் இதான் சார் என்னோடய முதல் ஷீல்டு அப்படின்னார். ரொம்ப அது அடிக்கடி பே எங்கே பார்த்தாலும் பேசிகிட்டு இருப்போம்.
ரொம்ப நெருக்கமான ஒரு தோழர். ஆனால் இது வந்து நாற்பத்தெட்டு வயசில் அப்படிங்கிறது வந்து மறக்க முடியாது.
எல்லா வகையிலும் அவருக்கு வாழ்க்கை நிறைவாக இருந்துச்சு. அவருக்கு ஒரே ஒரு குறை தான். அந்த குறை வந்து தன்னோட மகன் மிகப்பெரிய அளவில் நடிகராகவும் வெற்றி அடைய முடியல, அப்புறம் இயக்குநராக அறிமுகமானார், இயக்குநராகவும் வெற்றி அடைய முடியல. அந்த ஒரு குறை தான் அவருக்கு ரொம்ப நாளாக இருந்துகிட்டே இருந்துச்சு. நேற்று காலையில் வந்து டேரக்டர் பார்த்தோம். அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போதும் இந்த குறையத்தை சொன்னார். அவன் தான் பெருசாக வரல வரல, அதான் எனக்கு குறை அப்படின்னு நேற்று காலோடு அதான் பேசினார். நேற்று ஈவினிங் பார்த்தா இந்த செய்தி ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. இது வந்து எப்படின்னா எப்படி தான் அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறது தெரியல. இந்த வயசில் அவர் இது எப்படி தாங்கிக்க போகிறாரு? அந்த தைரியத்தை ஆண்டவன் கொடுக்கணும். அதே மாதிரி மனோஜோட அம்மா பையன் மேலே அவ்வளோ பாசம் வச்சுருப்பாங்க. அவருக்கு பையன் தான், பையன் மேலே பாசம் வச்சுருப்பாங்க.
மரணம் மரணம் இயற்கை சம்பந்தப்பட்டது, எல்லாருக்குமே வரும். ஆனா இந்த சின்ன வயசுல மரணம்ங்கிறது, இந்த கேள்வி இந்த செய்தி அறிஞ்சதுல இருந்து என்னாலேயே தாங்க முடியல. இதை பாரதிராஜா சார் எப்படி தாங்கிக்க முடியும்? என்னுடைய பயமே அதுவாக தான் இருந்தது. நான் இங்கே வரத்துக்கே தயங்கிட்டே இருக்கேன். என்னன்னா இங்கே வந்து இந்த விஷயத்த எப்படி நம்ம சமாளிக்கிறது, எப்படி நம்ம அவருக்கு ஆறுதல் சொல்றது. ஒரு மகனுடைய இழப்புங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. Manoj-க்கு நிறைய கனவுகள் இருந்தது. இப்போதைக்கு நம்ம நினைக்கிறது அவருடைய ஆத்மா சாந்தி அடையட்டும். நன்றி.
ஒரு நல்ல கலைஞனை, நல்ல தமிழ் மகனை இந்த தேசம் இழந்திருக்கிறது. அவருடைய அருமைக்குரிய தந்தை இயக்குனர் இமய மன்னன் பாரதி ராஜா அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பாரதி ராஜா அவர்களுடைய அந்த திரை பயணத்தின் துவக்கத்திலேயே உங்கள் பாசத்திற்குரிய பாரதி ராஜா பேசுகிறேன் என்றுதான் அவர் தன்னுடைய குரலை ஆரம்பிப்பார். தன்னுடைய ரசிகர்களிடமே அவ்வளவு பாசமான ஒரு கலைஞன் தன்னுடைய மகனிடம் எவ்வளவு பாசமாக இருந்திருப்பார், அவரை எப்படி வளர்த்திருப்பார். அப்படிப்பட்ட ஒரு பாசமான தந்தை இன்று தன் மகனை இழந்திருப்பது அவருக்கு எப்படி ஆறுதல் சொல்வதென்றே தெரியவில்லை. அவர் முகத்தை பார்க்கவே மிகவும் கஷ்டமாக இருக்கிறது. அவருடைய இழப்பை தாங்கிக் கொள்வதற்குரிய சக்தியும் மன வலிமையும் உடல் வலிமையையும் அன்பு இயக்குனர் எம் பாரதி ராஜா அவர்களுக்கு இயற்கையும் அவர் நம்புகின்ற அனைத்து சக்திகளும் அவருக்கு அந்த உடல் உறுதியையும் மன உறுதியையும் தர வேண்டும். மனோஜ் அவர்கள் எல்லோரிடமும் மிக பாசமாக பழகக்கூடிய ஒரு அன்பு பிள்ளை. அவர் அவர் என்னிடமும் மிகவும் அன்பாக பாசமாக இருப்பார். நான் பேசுகின்ற அந்த பேச்சிலே மிக ரசிக்கக்கூடிய பகுதிகளை உடனடியாக எனக்கு தொலைபேசியிலே பேசி பாராட்டுவார். அப்படி ஒரு நல்ல ரசிகரை இழந்து வாடுகின்ற அவருடைய குடும்பத்தாருக்கும் திரையுலகினருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும் அஞ்சலியும் தெரிவித்துக்
இயக்குனர் இமயம் ஐயா பாரதி ராஜா அவர்கள் ஒரு பெரிய சகாப்தம். அவர் வந்து இன்னைக்கு உடைந்து போய் இந்த நேரத்தில் அவரை பார்ப்பதற்கே மிக வேதனையாக இருக்கிறது. அவருடைய மகன் அன்பு சகோதரர் மனோஜ் அவர்கள் சினிமா துறையில் அவரும் ஒரு முத்திரையை பதித்து நாற்பத்து வயது அப்படிங்கிறது ஒரு வயது இல்லைங்க. இந்த நேரத்தில் நம்மை விட்டு பிரிந்து சென்றிருக்கின்றார். அதனால் ஐயா பாரதி ராஜா ஐயாவுடைய குடும்பத்திற்கு இந்த நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக எங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவிப்பதோடு மட்டும் இல்லாம ஐயா அவர்கள் இதிலிருந்து வேகமா மீண்டு வரணும் அப்படிங்கிறதா எங்களுடைய பிரார்த்தனை. இதற்கு முன்பு பாரதி ராஜா ஐயாவுக்கு உடம்பு சரியில்லாதப்பெல்லாம் போய் மருத்துவமனையில பார்த்துட்டு வருவேன். ஒரு ஒரு முறையும் ஃபீனிக்ஸ் பறவையை போல திரும்ப திரும்ப உயிர்ப்பித்து வருவாங்க. இது புத்திர சோகம், சோகத்திலேயே பெரிய சோகம். நிச்சயமாக இதிலிருந்தும் ஐயா மீண்டு வருவார்கள் என்கின்ற நம்பிக்கை இருக்கு. மொத்த குடும்பத்துக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவிப்பதோடு ஆண்டவனுடைய அருள் கருணை எப்பொழுதும் அந்த குடும்பத்திற்கு இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன்.
பர்சனலாக இது எனக்கு ரொம்ப பெரிய இழப்பு. காரணம் என்னென்னா, சின்ன வயசுலேருந்தே பிரசாந்த் கூடயே சின்ன வயசில் பழகி அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா விளையாடி அப்படி இருந்த டைமில் மனோஜுக்கு டான் போஸ்கோவில் சீட் வாங்கி கொடுத்து படிக்க வச்சது. எப்படியாவது பெரிய டைரக்டர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை மனசுலேயே இருந்தது. டைரக்டர் ஆகியிருந்தால், அதாவது நிறைய படங்கள் பண்ணியிருந்தால் இன்றைக்கி ஒரு எஸ்டாப்ளிஷ் டைரக்டராக நிச்சயமாக மனோஜ் இருந்திருப்பாப்புல. அது பாரதிக்கு இந்த துயரத்தை எப்படி தாங்கிக்க முடியும்னு தெரியல. தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரிக்கே மிகப்பெரிய இழப்பு. அவர் இழந்து வாடும் அவருடைய குடும்பத்தாருக்கும் பாரதிக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்கள்.
உலகத்திலேயே என்னுடைய முதல் ரசிகன் ஒரு நடிகர் இவர் தான். அவரே ஃபோன் பண்ணி ஒரு பெரிய ஆச்சரியத்தை கொடுத்தாரு. பாரதிராஜா சாருடைய பையன் பேசுகிறார் அப்படின்னு. டே, யார் கேட்டாலும் சொல்லணும், உலகத்திலே உன்னுடைய நடிகர்களில் முதல் ரசிகன் நான் தான்டா அப்படின்னு ஒரு முக்கால் மணி நேரம் பேசினார். அப்போ இருந்து இப்போ வரையும் அவ்வளோ ஒரு குடும்ப ரீதியான நட்பு. என்ன எப்போ ஃபோன் பண்ணாலும் கடவுளே அப்படிம்பார், என் மிஸ்ஸஸ்ட்ட தெய்வமே அப்படிம்பார். அதில் என்னென்னா, ஒவ்வொரு முறையும் பார்க்கும்போதும் என் மிஸ்ஸஸ்ட்ட அவர் சொல்கிறது, ஒரு தடவையாவது மதுரை ஸ்டைலில் எனக்கு சாப்பாடு செஞ்சு கொடுமா, உன் கையால் சாப்பிடணும், நாட்டுக்கோழி குழம்பு மட்டன் சுக்காலாம் சாப்பிடணும், எப்போ தான் எனக்கு சமைச்சு கொடுக்க போகிற, விருமன் படம் ஷூட்டிங் எப்பயும் கூட கேட்டார். ஒவ்வொரு முறையும் என்ன என்னை வீட்டுக்கு வாங்கினேன், எப்போ வந்தாலும் பண்ணி கொடுக்குறோம் பண்ணி கொடுக்குறோம்னு சொன்னோம். கடைசி வரையும் அந்த ஆசை நிறைவேறாமல் போயிடுச்சு.
பார்க்கும்போது மனசே பதறுது. அவருடைய ஆத்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திப்போம்.
மனோஜோடைய மரணம்ங்கிறது திரைத்துறைக்கு துறைக்கு மட்டுமல்ல, ஏனைய நண்பர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய இழப்பு. என்ன கேட்டிங்கன்னா, அவர் மாதிரி ஒரு சுத்தமான ஒரு ஆத்மாவை நீங்கள் பார்க்க முடியாது. நிறைய அவர் கூட நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன். ஒரு வெள்ளந்தியான அன்புக்கு சொந்தக்காரர். அவர் பெருங்கனவு இயக்குனர் ஆகணும் அப்படிங்கிறது. அது வந்து பல்வேறு முயற்சிகள் பல்வேறு முயற்சிகள் இயக்குனர் சரி, நிறைய இயக்குனர்கள் சேர்ந்து அவர் எப்படியாவது வந்து நம்ம இயக்குனருடைய மகன், நம்ம வீட்டு பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அவருடைய வளர்ச்சியை வந்து எல்லாருமே வந்து எங்கேயாவது ஒரு இடத்துக்கு உயரத்தில் தூக்கி பிடிக்கணும்னு நினச்சாங்க. ஆனால் இவ்வளோ சீக்கிரம் வந்து இயற்கை வந்து அவரை இப்படி ஒரு பேர் இழப்பு ஏற்படுத்துங்கிறது தெரியாது. எந்த வார்த்தை சொல்லியுமே அதை வந்து சரி செய்ய முடியாத ஒரு மரணமாக இருக்குது. ஆனால் அதுவும் இயக்குனருடைய இடத்துல இருந்து பார்க்கும்போது புத்திர சோகங்கிறது எவ்வளோ பெரிய இழப்புங்கிறது இழந்தவங்களுக்கு தான் தெரியும்.
என் பேர் மணிகண்டன். நான் ஃப்ளைங் ஸ்குவாட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறேன். எங்களுக்கு வந்து டைமிங் வந்து ஏழரை மணிக்கு கரெக்டாக கால் பண்ணாங்க. நாங்கள் ஏழு ஃபார்ட்டி ஃபைவ்க்கெலாம் வீட்டுக்கு ரீச் ஆகிட்டோம், சேத்பட் வீட்டுக்கு. அங்கே அதுக்கப்புறமெல்லாம் வெயிட் பண்ண வீட்டாண்டே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோம். ஹாஸ்பிட்டல்லேருந்து இன்சார்ஜ் வந்து அவங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்ட பிறகு தான் எங்களை அதுக்கப்புறமேலாம் உள்ளே விட்டாங்க. நாங்கள் அதுக்கப்புறமேலாம் எங்கள் ப்ராசஸ் என்னவோ அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமெல்லாம் வெயிட் பண்ண சொன்னாங்க. அங்கேருந்து இப்போ இங்கே வீட்டுக்கு, நீலாங்கரை வீட்டுக்கு வந்து ட்ராப் பண்ணியிருக்கிறோம். அடுத்தது நாளைக்கு என்ன ஏதுன்ட்டு சொல்கிறேன்னிக்கிறாங்க, வெயிட் பண்ண சொல்லிக்கிறாங்க.
இல்லை
இப்போதைக்கு வந்து பெசன்ட் நகர்னு சொல்கிறாங்க. எனக்கும் சரியாக இன்னும் கன்ஃபார்மாக சொல்லலை. ஏன்னா அங்கே எல்லாமே பிஸியாக இருக்கிறாங்க, யார்கிட்டையும் போய் கேட்க முடில.
இல்லை அவங்க சொந்த ஊர் கொண்டு போகிறதா தகவல் சொன்னாங்களே, தேனி
அதுவும் தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுதான் ரெண்டு மைண்டாக இருக்கிறாங்க. அதுதான் எதுன்ட்டு நான் கரெக்டாக என்னாலையும் சொல்ல முடில. நான் கேட்டேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுப்பா சொல்கிறேன் அப்படின்னுக்கிறாங்க.
முறை எதனா சொல்லியிருக்காங்களா?
சடங்குகள் பண்ணுறதுக்கு தான் அவங்க ரிலேட்டிவ், அவங்க நேட்டிவ்லேருந்து அவங்க முறைப்படி என்னவோ அதை பண்ணுறேன்னாங்க. நாங்கள் கேட்டோம், இன்னும் எதுவும் சொல்லலை. எங்களை வெயிட் பண்ண தான் சொல்லியிருக்கிறாங்க, சொல்கிறேன்னிக்கிறாங்க.
அவங்க.
இன்னைக்கு ச ரொம்ப சடனாக இந்த டெத் நியூஸ் கேள்விப்பட்டதில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. யாரும் எதிர்பார்க்காத ஒரு விஷயம். அது மட்டும் இல்லை, இன்றைக்கி தான் நான் பெப்சியில் வேறு ப்ராப்ளமில் இருக்கும்போது அப்போது பாரதி ராஜா சாரை பற்றி பேசியிருந்தோம், எல்லோரும் நல்லா இருக்காங்கன்னு பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் ஒரு ரெண்டு ஹவர் கூட இல்லை, இந்த நியூஸ் வரும்போது வெரி வெரி ஷாக்கிங். அவர் ஒய்ஃப் பார்த்தா I don't have words to say, எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. அந்த அளவுக்கு பசங்க பாவம். எல்லாத்துக்கும் மேலே பாரதி ராஜா சார் ரொம்ப ரொம்ப வெரி ரொம்ப ப்ரோக்கனாக இருக்கார். இந்த ஃபேமிலிக்கு கடவுள் தான் ஸ்ட்ரென்த் எல்லாம் கொடுக்கணும். ரொம்ப பெரிய loss. I just pray to God that எல்லாரும் நான் இன்னும் கடவுள் தான் இருக்கணும், கடவுள் தான் காப்பாற்றணும்.